D D Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூறை தாண்டியது. இதுவரை தொன்னூற்று மூன்று பேரின் உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் தகவல். முழுவீச்சில் தொடரும் மீட்பு பணிகள். வயநாடு நிலவரம் குறித்து கேரள முதலமைச்சரிடம் கேட்டறிந்தார் பிரதமர் narendramodi. மத்திய அரசு சார்பில் அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என உறுதி. கேரளாவுக்கு பொது நிவாரண நிதியிலிருந்து ஐந்து கோடி ரூபாய் நிதி உதவி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. மீட்பு குழுவினரும் அனுப்பி வைப்பு. எட்டு சதவீத வளர்ச்சியை நோக்கி இந்திய பொருளாதாரம் முன்னேறுகிறது. பட்ஜெட் விளக்க மாநாட்டில் பிரதமர் narendramodi பேச்சு. உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என நம்பிக்கை. பட்ஜெட் உரையில் மாநிலங்களின் பெயர் இடம்பெறாவிட்டாலும் உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டே வருகின்றன. மக்களவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். முழு கொள்ளளவை எட்டியது மேட்டூர் அணை உபரிநீர் வெளியேற்றம். கர்நாடக அணைகளில் இருந்து திறக்கும் நீரின் அளவு சுமார் இரண்டு லட்சம் கன அடியாக அதிகரிப்பு. காவிரி கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை. தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு பட்ஜெட்டில் ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தகவல். இலங்கை தோட்ட தொழிலாளர் பகுதிகளில் பள்ளிகள் மற்றும் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான இந்தியாவின் நிதி உதவி இரண்டு மடங்காக அதிகரிப்பு. ஒலிம்பிக் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கிச் சுடுதல் கலப்பு பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்றது இந்தியாவின் மனு பாக்கர் சரப்ஜோத் சிங் இணை.
நீலகிரி, கோவை, நெல்லை, குமரி உட்பட எட்டு மாவட்டங்களில் நாளை சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை மையம் அறிவிப்பு. செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூறை தாண்டியுள்ளது. மீட்புப் பணிகளில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு, முப்படைகளின் பல்வேறு குழுக்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் பலத்த மழையினால் நள்ளிரவு இரண்டு மணி அளவில் வயநாடு, இடுக்கி, பாலக்காடு ஆகிய மாவட்டங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. வயநாட்டில் முண்டக்காய், அட்டமலா, சூரல்மலா ஆகிய இடங்களில் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த மக்கள் பலரும் உயிரோடு புதைந்து போயினர். இது பற்றிய தகவல் கிடைத்ததும் மாவட்ட நிர்வாகம், காவல்துறை, தீயணைப்பு படை வீரர்களும் மாநில பேரிடர் மீட்பு படையினரும் மீட்பு பணிகளில் முழுவீச்சில் ஈடுபட்டனர். தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட இந்திய ராணுவ வீரர்களும் அங்கு சென்று தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்டவர்களது இறந்த உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்பு பணிகளில் உடல்கள் மீட்கப்பட்டு வருவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. மீட்பு பணிகளில் உதவுவதற்காக கடற்படையின் முப்பது நீச்சல் வீரர்கள், கோவை சூலூர் விமானப்படை தளத்திலிருந்து இரண்டு ஹெலிகாப்டர்கள் ஆகியவை இணைந்துள்ளன. நிலைமையை கண்காணிக்க இந்திய ராணுவம் சார்பில் கோழிக்கோட்டில் கட்டுப்பாட்டறை அமைக்கப்பட்டுள்ளது. பாலம் அமைத்தல், கயிறு மூலம் மீட்டல் உள்ளிட்ட பணிகளில் ராணுவ பொறியியல் துறை ஈடுபட்டுள்ளது. இந்த கோர சம்பவத்தால் இன்றும் நாளையும் கேரள மாநிலம் முழுவதும் அரசுமுறை துக்கம் அனுசரிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனை பிரதமர் narendramodi தொடர்பு கொண்டு மத்திய அரசு சார்பில் அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாக உறுதியளித்தார். தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் வயநாடு, மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர் மற்றும் காசர்கோடு மாவட்டங்களுக்கு மிக அதிக கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எர்ணாகுளம், இடுக்கி, திருச்சூர் மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழையினால் கேரள மாநிலத்தில் பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பல ரயில்கள் நடுவழியிலேயே பிற ரயில் நிலையங்களில் நிறுத்தப்பட்டன. வயநாடு நிலச்சரிவு கேரள மாநிலத்தில் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு இயற்கை பேரழிவு என கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் கூறியுள்ளார். நிலச்சரிவு குறித்து இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுவரை தொன்னூற்று மூன்று பேரின் உடல்கள் மீட்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட நூற்று இருபத்தி எட்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறினார். தீயணைப்புத்துறை, தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் கடற்படை வீரர்கள் முழுவீச்சில் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். வயநாட்டில் அமைக்கப்பட்டுள்ள நூற்று பதினெட்டு தற்காலிக முகாம்களில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்து ஓரு பேர் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட கேரள மாநிலத்தின் வெள்ள நிவாரணப் பணிகளுக்காக ஐந்து கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பலர் உயிரிழந்துள்ள நிலையில் அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயனுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது இயற்கை பேரிடரால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதுடன் தமிழ்நாடு அரசின் சார்பில் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாக உறுதியளித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் சார்பில் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து இந்த ஐந்து கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுகிறது. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள கேரளாவிற்கு மீட்புக் குழுவினரும் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா நிச்சயம் விரைவில் உருவெடுக்கும் என பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய பட்ஜெட் விளக்க மாநாட்டின் தொடக்க அமர்வு நடைபெற்றது. மாநாட்டில் பேசிய பிரதமர் narendramodi, வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கி நாடு முன்னேறுவதாகவும் இந்த மாற்றம் உணர்ச்சிகரமானது மட்டுமல்லாமல் நம்பிக்கைக்கு பாத்திரமானது என்றும் கூறினார். தற்போது ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருக்கும் இந்தியா விரைவில் மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என்றும் எட்டு சதவீத வளர்ச்சி என்ற வேகத்தில் அந்த இலக்கை நோக்கி நாடு சென்று கொண்டிருப்பதாகவும் பிரதமர் கூறினார். பெருந்தொற்று காலத்தில் மீண்டும் வளர்ச்சி அடைவோம் என்ற ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அனைத்து சவால்களில் இருந்தும் இந்தியா மீண்டும் வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். இந்திய தொழில் கூட்டமைப்பின் சார்பில் தில்லியில் நடைபெறும் இந்த மாநாட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழில்துறை வல்லுநர்கள், பல்வேறு துறை பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான திட்டங்கள் மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்றிருப்பதாக பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா கூறியிருக்கிறார். மாநிலங்களவையில் இன்று நடைபெற்ற பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது குறிப்பிட்டு பேசிய அவர், கட்டமைப்பு வசதிகளின் மேம்பாடு, வேலைவாய்ப்பு ஆகியவற்றுக்கு இதில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாக தெரிவித்தார். நாட்டின் தொள்ளாயிரத்து ஐம்பது ஊரக பகுதிகளுக்கு பிரதமரின் கிராம சாலை திட்டத்தின் கீழ் சாலை வசதிகள் ஏற்படுத்தி தரப்பட்டிருப்பதாக கூறினார். வங்கிகளின் வாராக்கடன் குறைந்திருப்பதாகவும் அக்னிவீர் திட்டம் இந்திய பாதுகாப்பு படைகளை வலுப்படுத்துவதாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் மனுபாக்கர் சரப்ஜோத் சிங் இணை வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. முப்பத்து மூன்றாவது ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வருகிறது. இதில் இந்திய துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் மனுபாக்கர் சரப்ஜோத் சிங் இணை பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணிகள் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். இது நடப்பு ஒலிம்பிக் தொடரில் இந்தியாவிற்கான இரண்டாவது பதக்கமாகும். இந்த பதக்கம் மனுபாக்கர் இந்த ஒலிம்பிக் போட்டியில் வெல்லும் இரண்டாவது பதக்கமாகும்.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹவுரா மும்பை ரயில் தடம் புரண்ட இடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வந்த ரயில் பாதை சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்தன. மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்தில் இருந்து ஹவுரா புறப்பட்ட அந்த ரயில் அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் கர்சாவா ரயில் நிலையத்திற்கு அருகே தடம் புரண்டது. பதினெட்டு பெட்டிகள் தடம் புரண்டதில் இரண்டு பயணிகள் உயிரிழந்தனர். இருபத்தி நான்கு பேர் காயமடைந்தனர். இதையடுத்து அந்த மார்க்கத்தில் பத்திற்கும் மேற்பட்ட ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதுடன் குறைந்த தொலைவிலான ரயில்கள் மாற்றிவிடப்பட்டு ரயில் பாதையை சீரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இந்த பணிகள் நிறைவடைந்தன. தமிழக ரயில்வே துறையின் வளர்ச்சிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டில் மட்டும் ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் வலைதள பதிவில் ஆயிரத்து முன்னூற்று இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய ரயில் பாதைகள், அறுநூற்று எண்பத்தி ஏழு புதிய ரயில்வே மேம்பாலங்கள் மற்றும் அடிமட்ட பாலங்கள் கட்டமைக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். ஆறு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்திற்கு வழங்கப்பட்டிருப்பதையும் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்கள் புதிய பரிமாணம் அடைந்திருப்பதையும் இணையமைச்சர் எல் முருகன் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டு மக்கள் அனைவரின் பங்களிப்பில் பட்ஜெட் தயாரிக்கப்படுவதாக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் பிரதமர் narendramodi யின் சாதனைகள் குறித்த connecting one point four billion என்ற புத்தக வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. புத்தகத்தை அண்ணாமலை வெளியிட அன்பு பாலம் அமைப்பின் தலைவர் பத்மஸ்ரீ கல்யாண சுந்தரம் பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய மாநில தலைவர் அண்ணாமலை, பட்ஜெட் என்பது அனைவரும் சேர்ந்து தயாரிப்பது என்றும் நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட் என்றும் கூறினார். மக்கள் அனைவரின் பங்களிப்பில் பட்ஜெட் தயாரிக்கப்படுகிறது என்றும் குறிப்பிட்டார்.
பட்ஜெட்டை உருவாக்கியவர்கள் இந்திய மக்கள் எல்லோரும் சேர்ந்துதான். காரணம், நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட். அந்த நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி இந்த பட்ஜெட்ல மிக முக்கியம் என்னன்னா வருமானம். அந்த வருமானத்தை நாம் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி கொடுத்துருக்கோம் அரசனுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு. அதை பல பேர் பல ப்ராசஸ் இன்டராக்ஷன்ல கவர்மெண்ட்டுக்கு வந்து பல விதத்துல போகுது. ஒரு ஒரு மினிஸ்ட்ரியும் டிமாண்ட் வைப்பாங்க, ஒரு ஒரு அமைச்சரவையும் கேட்பாங்க, அதெல்லாம் போகும், சிஐஐ வைப்பாங்க. நம்மை போன்ற சாதாரண மக்கள் நாங்க ஏகப்பட்ட சஜஷன் நாம கொடுக்குறோம், கட்சி சார்பா பொதுமக்கள் கொடுக்குறீங்க. அதெல்லாம் போன பிறகு அது பல லெவலில் டிஸ்கஸ் ஆகி அது பட்ஜெட்னு ஒன்று உருவாகி அதை பிரசன்ட் பண்றாங்க.
இவ்விழாவில் பேசிய முன்னாள் தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மத்திய அரசின் தடுப்பூசி உள்ளிட்ட நடவடிக்கைகளினால் இந்தியாவில் நாற்பத்தி ஐந்து லட்சம் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டினார்.
கரோனா காலத்துல மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எப்படி இந்த சுகாதாரத்தை முன்னெடுத்து சென்றார்கள் என்பதை நான் அனுபவித்து அனுபவித்து அவரை நன்றியுணர்வோடு பாராட்டுவது உண்டு. உலக சுகாதார மையம் என்ன சொல்கிறது என்றால், இத மாதிரி மணி அடிச்சு மக்களை வீட்டிற்குள் அமர வைத்ததனால் பாரத தேசத்தில் நாற்பத்தி ஐந்து லட்சம் இறப்புகள் தடுக்கப்பட்டது என்று உலக சுகாதார மையம் சொல்கிறது.
இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து, புத்தகத்தின் ஆசிரியர் அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். பெருநகர சென்னை மாநகராட்சியின் மாதாந்திர கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தொழில் வரி விகிதங்களின் திருத்தம் மேற்கொள்ள அரசுக்கு முன்மொழிவு அனுப்ப அனுமதி வழங்கப்பட்டது. மேலும் மாதவரம் மண்டலத்தில் சாலை பணியாளர்கள், பூங்கா பணியாளர்கள், மழைநீர் பக்க கால்வாய் தூர்வாரும் பணியாளர்களின் பணிக்காலம் கடந்த பதினைந்தாம் தேதியுடன் முடிவடைந்தது. இதையடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் வரை இந்த பணியிடங்களில் மகளிர் சுய உதவிக் குழுவினரை பணியமர்த்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள திரைப்பட தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு ஆஜராகும்படி ஜாஃபர் சாதிக்கின் மனைவி அமீனா பானு மற்றும் சகோதரர் முகமது சலீம் ஆகியோருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. இந்த வழக்கில் அமலாக்கத்துறை தங்களை கைது செய்யக்கூடும் என்பதால் முன்ஜாமீன் கேட்டு இருவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக அவர்களிடம் விசாரணை நடத்த வேண்டியிருப்பதால் முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அமலாக்கத்துறை சார்பில் வாதிடப்பட்டது. இதையடுத்து ஜாஃபர் சாதிக்கின் மனைவி மற்றும் சகோதரரின் முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி உத்தரவிட்டார். பெரம்பலூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் குறித்தும் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்தும் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். புற நோயாளிகள் பிரிவில் இரத்த அழுத்தம் பரிசோதனை மற்றும் நோயாளிகள் குறித்த தகவல்களை இணையத்தின் வாயிலாக பதிவேற்றம் செய்யப்படுவதை பார்வையிட்டார். பின்னர் மருத்துவமனையில் உள்ள இரத்த வங்கி, முட நீக்கியல் பிரிவு, மருந்தகம், ஆய்வகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகளுக்கு கெட்டுப்போன உணவுகளை வழங்குவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தொடர்ந்து புகார் வந்த வண்ணம் இருந்தது. இதனையடுத்து உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் செந்தில்குமார் தலைமையிலான அதிகாரிகள் கன்னியாகுமரியில் உள்ள ஹோட்டல்களில் திடீர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது கன்னியாகுமரி காவல் நிலையம் எதிர்ப்புறம் உள்ள ஐந்திற்கும் மேற்பட்ட ஹோட்டல்களில் சோதனை மேற்கொண்ட போது அங்கு குளிர்சாதன பெட்டியில் வைத்த நூற்று ஐம்பது கிலோவுக்கும் மேற்பட்ட பழைய உணவுகளை கைப்பற்றி அழித்தனர்.
சுற்றுலா பயணிகளுக்கு கெட்டுப்போன உணவுகளை வழங்கிய ஹோட்டல்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. சர்வதேச மற்றும் தேசிய அளவில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற ஐநூற்று எண்பத்தொன்பது வீரர் வீராங்கனைகளுக்கு பதிமூன்று புள்ளி ஒன்பது எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயரிய ஊக்கத்தொகைக்கான காசோலைகளை தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அத்துறையில் கூடுதல் தலைமை செயலாளர் அதுல்ய மிஸ்ரா, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் உறுப்பினர் செயலர் மேகநாத ரெட்டி ஆகியோர் கலந்து கொண்டனர். மத்திய மக்கள் தொடர்பகம் சார்பில் கார்கில் வெற்றி வெள்ளி விழா மற்றும் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த புகைப்பட கண்காட்சி பழனியில் நடைபெற்றது. இதில் மக்கள் தொடர்பக மண்டல இயக்குநர் லீலா மீனாட்சி, பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் விமானப்படை வீரர்கள் கலந்து கொண்டு தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். மேலும் இதில் பல்வேறு துறைகளின் அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. பட்ஜெட்டில் மாநிலங்களின் பெயர் இடம்பெறாவிட்டாலும் நிதி உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கமளித்துள்ளார். மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு இன்று மாலை அவர் பதிலளித்து உரையாற்றினார். அப்போது முந்தைய அரசுகளின் பட்ஜெட்டிலும் மாநிலங்களின் பெயர்கள் இடம்பெறாததை சுட்டிக்காட்டினார். பட்ஜெட்டில் மாநிலங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை என்பதற்காக அந்த மாநிலங்கள் ஒதுக்கப்படுவதாக அர்த்தமில்லை என்று குறிப்பிட்டார்.
The name of a particular state. Does it mean that the schemes of the Government of India, the programs of Government of India, the externally aided assistance which we obtain from the World Bank and A D B and A I B and so on, institutions such as that, don't go to these states? They go as per a routine and actually the expenditure statement of the government, the department-wise allocation of the government, clearly item-wise mentions all this.
நிதி பற்றாக்குறையை இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் நான்கு புள்ளி ஐந்து சதவீதமாக கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பிரதமரின் கிசான் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது முதல் தற்போது வரை நாடு முழுவதும் உள்ள பதினோரு கோடி விவசாயிகளுக்கு மூன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதையும் நினைவு கூர்ந்தார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் பத்தாண்டு கால ஆட்சியில் இரண்டு புள்ளி மூன்று கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்ட நிலையில் இந்த எண்ணிக்கை தேசிய ஜனநாயக கூட்டணியின் கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் பனிரெண்டு புள்ளி ஐந்து கோடியாக அதிகரிக்கப்பட்டிருப்பதையும் நிர்மலா சீதாராமன் சுட்டிக்காட்டினார். பிரிட்டனின் சவுத்போர்ட் நகரில் கத்திக்குத்து சம்பவத்தில் மேலும் ஒருவர் பலியாகியிருப்பதை அடுத்து இந்த தாக்குதலில் உயிரிழந்த குழந்தைகளின் எண்ணிக்கை மூன்றாக அதிகரித்துள்ளது. இங்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருப்பதால் சிறுவர் சிறுமிகள் பலரும் நடனம் உட்பட பல்வேறு விடுமுறை கால வகுப்புகளில் சேர்ந்திருந்தனர். அவற்றில் நடன விடுதி ஒன்றில் திடீரென ஒருவர் குழந்தைகள் மீது கத்தியால் குத்தி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார்.
பிரிட்டன் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த தாக்குதல் தொடர்பாக அரசு உரிய கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்று அந்நாட்டு உள்துறை அமைச்சர் ஒய்வெட் கூப்பர் கூறியுள்ளார். கத்திக்குத்து சம்பவங்கள் தற்போது பரவலாகி வருவது தெளிவாக தெரிவதாகவும் இதனை ஒடுக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தனது ஸ்டார்ஷிப் ராக்கெட்டுகளில் ஒன்றை விண்ணுக்கு செலுத்தி பின்னர் ஆஸ்திரேலிய கடற்கரை பகுதிகளில் தரையிறக்கச் செய்வது குறித்து அமெரிக்க மற்றும் ஆஸ்திரேலிய அதிகாரிகளுடன் பேச்சு நடத்தி வருகிறது. இந்த தகவலை செய்தி முகமை ஒன்று வெளியிட்டுள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் சென்ற மாதம் தனது ஸ்டார்ஷிப் ராக்கெட்டை முதன் முதலாக இந்திய பெருங்கடல் பகுதியில் தரையிறக்கச் செய்து சோதனை மேற்கொண்டது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தின் வட மற்றும் தென் பகுதிகளில் இரண்டு வெவ்வேறு காட்டுத்தீ சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. அங்கு ஐந்து நாட்களாக கொழுந்துவிட்டு எரியும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதில் தீயணைப்பு வீரர்களும் உள்ளூர் தன்னார்வலர்களும் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகிறார்கள். சான் பிரான்சிஸ்கோ நகருக்கு சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் அம்மாகாணத்தின் வரலாற்றில் ஆறாவது பெரிய காட்டுத்தீ நிகழ்வு தற்போது ஏற்பட்டிருப்பதாக தீயணைப்பு வல்லுநர்கள் கூறுகின்றனர். கிரீஸ் நாட்டின் முக்கிய தீவுகளில் இரண்டாவது பெரிய தீவாக கருதப்படும் ஈவியாவில் காட்டுத்தீயை அணைக்க இருநூறுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு படை வீரர்கள் போராடி வருகின்றனர். ஹெலிகாப்டர்கள் வாயிலாகவும் சிறு விமானங்கள் மூலமாகவும் தண்ணீர் பாய்ச்சப்படுகிறது. இரண்டு கிராமங்களிலிருந்து பாதுகாப்பு கருதி வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். அங்கு தற்போது வீசும் வேகமான காற்று காரணமாக நிலைமையை கட்டுப்படுத்துவது சவாலாக இருப்பதாக கருதப்படுகிறது. இலங்கை பாடசாலைகளின் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்த இந்தியா சார்பில் வழங்கப்படும் நிதி உதவி இரண்டு மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக வழங்கப்படும் இந்தியா சார்பில் உதவிகள் வழங்க கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. இதன்படி இந்தியா வழங்கும் நிதி உதவியின் மூலம் இலங்கையில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் இந்த தொகையை முன்னூறு மில்லியனிலிருந்து அறுநூறு மில்லியனாக உயர்த்த இந்திய அரசு முடிவெடுத்துள்ளது. இது தொடர்பாக இலங்கை அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒன்பது பள்ளிகள் இந்தியா வழங்கும் நிதி உதவியின் கீழ் மேம்படுத்தப்பட உள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தினமும் காலை ஆறு மணிக்கு ஆலய தரிசனம்.
செய்திகள் தொடர்கின்றன. பள்ளிக்கலைவில் நடைபெறும் மூன்றாவது மற்றும் கடைசி இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை வெற்றி பெற நூற்று முப்பத்தி எட்டு ரன்னை இந்தியா இலக்காக நிர்ணயித்துள்ளது. இவ்விரு அணிகளுக்கு இடையிலான இப்போட்டி இலங்கையின் பள்ளிக்கலை மைதானத்தில் இரவு ஏழு மணிக்கு தொடங்கவிருந்தது. எனினும் மழை குறுக்கிட்டதால் போட்டி தாமதமாக தொடங்கியது. டாஸ் வென்ற இலங்கை அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதன்படி களமிறங்கிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தி ஏழு ரன் எடுத்தது. சுப்மன் கில் அதிகபட்சமாக முப்பத்து ஒன்பது ரன் எடுத்தார். இதையடுத்து நூற்று முப்பத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இலங்கை அணி விளையாடி வருகிறது. லெபனானின் தென் பகுதிகளில் உள்ள ஹிஸ்புல்லா போராளிகளின் ஏழு இடங்களில் உள்ள பத்து தளங்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. அவற்றில் ஹிஸ்புல்லாவின் ஆயுத கிடங்கு, ராக்கெட் ஏவுதளங்கள் ஆகியவை அடங்கும் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவிக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்த இஸ்ரேலிய சிறுவர்கள் பனிரெண்டு பேர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர்கள் உயிரிழந்ததை தொடர்ந்து இஸ்ரேல் லெபனானின் ஹிஸ்புல்லா இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளது. தமிழகத்தில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நாளை எட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, நெல்லை, குமரி மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் இதர பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று அதிகபட்சமாக மணிக்கு ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கோவை மாவட்டத்தில் முன்னூற்று பத்து மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூறை தாண்டியது. இதுவரை தொன்னூற்று மூன்று பேரின் உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் தகவல். முழுவீச்சில் தொடரும் மீட்பு பணிகள்.
வயநாடு நிலவரம் குறித்து கேரள முதலமைச்சரிடம் கேட்டறிந்தார் பிரதமர் narendramodi. மத்திய அரசு சார்பில் அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என உறுதி. கேரளாவுக்கு பொது நிவாரண நிதியிலிருந்து ஐந்து கோடி ரூபாய் நிதி உதவி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. மீட்பு குழுவினரும் அனுப்பி வைப்பு. எட்டு சதவீத வளர்ச்சியை நோக்கி இந்திய பொருளாதாரம் முன்னேறுகிறது. பட்ஜெட் விளக்க மாநாட்டில் பிரதமர் narendramodi பேச்சு. உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என நம்பிக்கை. பட்ஜெட் உரையில் மாநிலங்களின் பெயர் இடம்பெறாவிட்டாலும் உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டே வருகின்றன. மக்களவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். முழு கொள்ளளவை எட்டியது மேட்டூர் அணை. உபரி நீர் வெளியேற்றம். கர்நாடகா அணைகளில் இருந்து திறக்கும் நீரின் அளவு சுமார் இரண்டு லட்சம் கன அடியாக அதிகரிப்பு. காவிரி கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை. தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு பட்ஜெட்டில் ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தகவல். இலங்கை தோட்ட தொழிலாளர் பகுதிகளில் பள்ளிகள் மற்றும் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான இந்தியாவின் நிதியுதவி இரண்டு மடங்காக அதிகரிப்பு. ஒலிம்பிக் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கிச் சுடுதல் கலப்பு பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்றது இந்தியாவின் மனு பாக்கர் சரப்ஜோத் சிங் இணை. நீலகிரி, கோவை, நெல்லை, குமரி உட்பட எட்டு மாவட்டங்களில் நாளை சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை மையம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.